வணக்கம், என் பெயர் கவிதா பலராமன். நான் பெண்கள் தொழில் முனைவோர் பயிற்சிகள் மற்றும் ஆண்களுக்கான ஸ்கில் டெவலப்மெண்ட் பயிற்சிகள்லாம் தொடர்ந்து நடத்திட்டே வரேன். என்னோடய நிறுவனத்தினுடைய பெயர் திறன் இந்தியா நெட்வொர்க். பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மற்றும் ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக மட்டும்தான் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் முடியும் அப்படிங்கிற கான்செப்டில் தொடர்ந்து பயணிச்சுட்டு வரேன். அந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்லேயும் எல்லா விதமான ட்ரேட்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணாலும் ஃபுட்டு ரொம்ப முக்கியமாக ஃபுட் செக்டாரில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ உணவு அப்படின்னு வரும்பொழுது என்னுடைய கான்செப்ட் நஞ்சில்லா உணவு, ஜீரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அப்படின்றதுல தொடர்ந்து பிரயாணம் பண்ணுறேன். எக்கனாமிக் எம்பவர்மெண்ட், பொருளாதார ரீதியான முன்னேற்றம் தான் அது நம்மளுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும் மற்றும் எல்லா விதமான வாழ்க்கை சூழ்நிலைக்கும் அடிப்படையாக அமையுது அப்படிங்கிறத நான் ரொம்ப உணர்ந்திருக்கேன். ஸோ அந்த பொருளாதார முன்னேற்றம்னு வரும்பொழுது தொழில் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த தொழில் வளர்ச்சிக்குன்னு பார்த்தோன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தொழிலும் திறனும் சேர்ந்து வரும்பொழுது தான் ஒருத்தவங்களோட வாழ்க்கை ரொம்ப சீராக அமையுது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பேச போகிறோம்னா, ஒரு குறைந்த முதலீடில், அதாவது 1000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாயில் முதலீடில் ஒரு நாளைக்கு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரத்தினால டைம் கொடுத்து, அப்புறம் ஒரு 10க்கு 10 வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய இடத்துலையே தொழில் செய்யக்கூடிய விஷயங்களை பேச போகிறோம். அதுலேயும் குறிப்பாக உணவு தொழிலை மட்டும் பேச போகிறோம். ஸோ இந்த உணவு தொழிலுமே பார்த்திங்கன்னா ஜீரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தான் ஃபோக்கஸ். ஸோ முதல்ல என்ன தொழில்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடாது மில்லட்ஸ் தான், சிறுதானியங்கள் தான் இல்லையா? ஸோ இந்த சிறுதானியங்கள்னு வரும்போது எல்லாம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா எல்லாம் பண்ணக்கூடாது. சிறுதானியத்திலே குறைஞ்சது 20லேருந்து 30 வகையான தொழில்கள் நம்மளால் பண்ண முடியும். அதில் பெண்கள் குறைந்த அளவுலையும் கூடுதலாகவும் வருமானம் வரணும் அப்படின்னு சொன்னால் அதில் எனர்ஜி ரிலேட்டடாக, மில்லட் எனர்ஜி ரிலேட்டடாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய products, food products ready to eat வகைகளில் பண்ணும்பொழுது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். ஏன்னா வெறும் மாவு விற்கலாம், ப்ரீமிக்ஸ் விற்கலாங்கிறது இன்னொரு கதை. ஆனால் மில்லட்ஸில் நீங்கள் ப்ராஃபிட் நிறைய எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது energy bars, energy laddus, protein laddu, இது எல்லாமே மில்லட் சார்ந்ததாக நீங்கள் பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். இதுதான் மில்லட்டில் வேல்யூ அடிஷன் நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபோக்கஸ் ஆன் ரெடி டு ஈட்டுன்னு சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சமைக்கணும், ஆனாலும் எல்லாத்தையும் அவங்களால ப்ரிப்பேர் பண்ண முடியாது, ரெடியாக இருந்ததுன்னா அதை சமைச்சிடலாம் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அதற்கு ப்ரீமிக்ஸஸ்களை நம்ம பரிந்துரை செய்கிறோம். இப்போ ப்ரீமிக்ஸுன்னு வரும்பொழுது ஜீரோ ப்ரிசர்வேட்டிவ்ல நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். ஏன்னா ப்ரீமிக்ஸுன்னு சொல்லி வாங்கிட்டு ப்ரிசர்வேட்டிவோட ஒவ்வொரு நாளும் சமைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ், குறிப்பாக எஸ்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் நெருப்பில் வச்சோன்னே பென்சின் வெளியே வந்துடும். பென்சின் வெளியில் வந்துருச்சு அப்படின்னாலே பென்சின் மூலமாக நமக்கு கார்சினோஜன், நமக்கு நிறைய உடலில் புற்றுநோய்கள் ஏற்படுறதுக்கான ஃப்ரீ ரேடிக்கல்ஸை உற்பத்தி பண்ணுது. அப்போ எதற்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ் போட்டு ஒரு ப்ரீமிக்ஸை நம்ம சமைக்கணும்? பரபரப்பாக போகிறோம், பரபரப்பாக இருக்குன்னு பரபரப்பாக சாப்பிட்டு பரபரப்பாக உலகத்தை விட்டு போகிறதுக்கா? கிடையாது, யோசிக்கணும். அதனால் ப்ரீமிக்சஸ் நல்ல வியாபாரம், குறைந்த முதலீடில் நல்லா பண்ணலாம். ஜீரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோடு நீங்கள் பண்ணும்பொழுது உங்களோட தயாரிப்புகள் நல்லபடியாக விற்பனையாகும். மூன்றாவது பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா மசாலா. மசாலா இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? அது குழம்பு மசாலாவாக இருக்கட்டும், சாம்பார் மசாலாவாக இருக்கட்டும், பிரியாணி மசாலாவாக இருக்கட்டும், வெஜ்ஜாக இருக்கட்டும், நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், எந்த மசாலாக்களாக இருந்தாலும் நீங்கள் பிஸ்னஸில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். என்னென்னா காஸ்டிங் அண்ட் ப்ரைஸிங் தான். ஒரு தொழிலில் லாபம் நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் சரியான அளவு அடக்க விலை இருந்தால் மட்டும்தான் லாபம் வரும். உற்பத்தி செலவு, அதை தான் பற்றி தான் பேசுகிறேன். ஸோ உற்பத்தி செலவு, அந்த அடக்க விலை, அந்த காஸ்டிங் அண்ட் ப்ரைஸிங்கில் நீங்கள் உற்பத்தி பண்ணும்போதே பயங்கரமாக செலவு பண்ணி பண்ணிங்கன்னா கஸ்டமர்கிட்ட கொண்டு போகும்போது எப்படி லாபம் கிடைக்கும்? தரமாகவும் தயார் பண்ணணும், சுவையாகவும் இருக்கணும், மணமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் உற்பத்தியாளருக்கு லாபமும் வரணும். அதுதான் சரியான மசாலா. நிறைய பேர் மசாலா பிஸ்னஸில் எங்கே தவறு இருக்கிறாங்கன்னா தரமான மசாலாக்களை கொடுக்குறாங்க, ஆனால் அவங்க பேக்கெட்டில் லாபமே வரதில்லை. ஸோ நம்ம வகுப்பில் சரியான அந்த ப்ரொப்போர்ஷன்ஸை நம்ம கொடுக்கும் பொழுது ஜீரோ ப்ரிசர்வேட்டிவில் லாபம் தரக்கூடியதாக அந்த தொழில் வந்து நடந்துட்டுருக்கு. நான்காவது பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு ஊறுகாய் இருந்தால் போதுமா? நீங்கள் வந்து ஒரு சாதம் வடித்து தயிர் சாதம் சாப்பிட்டுடலாம். ஒரு ஊறுகாய் இருந்தால் போதுமா? ஒரு பருப்பு வேக வச்சு சாப்பாடு சாப்பிட்டுடலாம். ஒரு தோசையே ஊற்றிட்டீங்க, தொட்டுக்க ஒன்றும் இல்லை, ஊறுகாய் இருந்தால் சாப்பிட்டுடலாம் அப்படின்னா அந்த ஊறுகாய்களில் டாக்டிஸ் அண்ட் ட்ரிக்ஸு மட்டும் தெரிஞ்சால் போதும். 50 வகை இல்லை, 100 வகையான ஊறுகாய் தயாரிக்கலாம். கரெக்டாக தயாரிக்கணும். ஊறுகாய் என்பது ஊரல்ல போடக்கூடியது ஒரு ப்ரோபயாட்டிக்கு, கட் ஹெல்த்துக்கு நல்லது, டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஒரு சாதாரண நார்தாங்காயோ எலுமிச்சங்காயோ எடுத்து நம்ம சாப்பிட்டோன்னா தலைவலியே சரியாயிடும். இப்படிப்பட்ட ஊறுகாய்களை நீங்கள் வெறும் வினிகரை மட்டும் கொட்டி ஊறுகாய் தயாரித்து விற்றா அது எப்படி நல்ல ஊறுகாய்களாக இருக்க முடியும்? ஸோ நம்ம ஊறுகாய்கள் not only zero preservatives, அதை எப்படி பண்டை கால முறைப்படி தயாரித்தா அதை மக்கள்கிட்டையும் கொண்டு போக முடியும், நாமளும் ஆரோக்கியமாக சாப்பிட முடியும், நல்ல லாபமும் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லித்தரோம். ஐந்தாவது வகுப்பு பார்த்திங்கன்னா சூப்பு. சூப்பு அப்படின்னு சொன்னாலே மழைக்காலமாக இருந்தால் என்ன, குளிர்காலமாக இருந்தால் என்ன, அல்லது எந்த காலகட்டத்துலேயும் சரி, ஒரு எனர்ஜி பூஸ்டர் வேணும், அதுவும் சூடாக சாப்பிட்ணுன்னா அது சூப்பு தான். அப்படி சாப்பிட்ட உடனே காதில் ஒரு மாதிரி அப்படியே கப்புன்னு இருக்கும், தொண்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதம் கொடுக்கும், அப்பாடா அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுதான் சூப்பு. ஸோ இந்த சூப்பையே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம், ப்ரீமிக்ஸஸாக பண்ணலாம். என்ன பர்பஸ்க்காக ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வாழைத்தண்டு போடுறீங்கன்னா அந்த வாழைத்தண்டினுடைய குணநலன்களை அதில் இருக்கக்கூடிய ஜீரகம், மிளகு வந்து அப்படியே எடுத்து கொடுத்துரும். ஜீரகம்னா சீர் அகம் ஜீரகம். மிளகு வந்து பார்த்திங்கன்னா 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம்னு சொல்கிறாங்க. அப்போது 10 மிளகு அந்த சூப்பில் இருக்கும்பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின் எல்லாம் வெளியில் தள்ளிடுது. இப்படி சூப்பில் எதை போடணும் எதை போடக்கூடாதுன்னு தெரியறதுக்கும் அதை பர்ஃபெக்டான ஃபார்முலாஸில் பண்ணும்பொழுது செம லாபகரமான ஒரு பிஸ்னஸ் வந்து சூப்பு பிஸ்னஸ். அடுத்து நாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிஸ்னஸ்குள்ளே போகிறோம். ஒரு வத்தல் போட்டு வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படி எண்ணெயில் விட்டு அப்படி எடுத்தாலும் சரி, சுட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, எவ்வளோ பிரமாதமாக இருக்குது சாப்பாடு. கொஞ்சம் சாப்பாடு நிறையவே சாப்பிட முடியுதுல. தாராளமாக எண்ணெயில் பொரித்த வத்தல்களை வாரத்தில் 2 நாளும் 3 நாளும்னு சாப்பிடலாம், தவறே இல்லை. அந்த வத்தல்கள் எப்படி தயாரிக்கிறோம், அதற்குள்ளே என்னென்ன விஷயங்கள் போடுறோம், அதை மூலமாக சூரிய வெளிச்சத்தில் போயிட்டு நமக்கு எப்படி டி வைட்டமின்லேருந்து இன்னும் நிறைய நூட்டச்சத்துக்கள் கிடைக்குது. வத்தல் கூட ஒரு ப்ரோபயோட்டிக் தான். ஸோ வத்தல் மட்டும் 50 இல்லை 60 இல்லை 100 வகையான வத்தல்கள் கூட நம்ம தயாரிச்சுக்கலாம். அருமையான பிஸ்னஸ். இப்போ சொல்லிட்டு வந்த பிஸ்னஸ்லேயே பயங்கரமாக பணம் கொடுக்குற பிஸ்னஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா வத்தல் தான். ஏன்னா 1 கிலோவை கஞ்சி காய்ச்சுறோம், அது பாட்டுன்னு காயுது, பேக் பண்ணுறோம், விற்றுடுறோம். அதுவே பொரிச்சா இன்னும் கூடுதல் லாபம். அடுத்த பிஸ்னஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா dehydration of fruits and vegetables. இதை நம்ம என்ன சொல்கிறோம்னா பழங்கள் மதிப்பு கூட்டுதல், பழங்கள் காய்கறிகள் உலர்த்தல். இதில் பூவும் வரலாம், ஹெர்ப்ஸும் வரலாம், மூலிகைகள் கீரைகள் எல்லாமே இதுக்குள்ளே வரும். அப்போது இதை எப்படி வந்து காய வைக்கிறது உலர்த்துறது அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் அந்த பிஸ்னஸ்க்கு வந்து இந்த டீஹைட்ரேஷன் மட்டும் கூட இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு பிரியாணி ப்ரீமிக்ஸ் பண்ண போறீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு கவரை தூக்கி வச்சுடலாம், சரிங்களா? ஒரு சீவல் பண்ணிங்கன்னா எந்த ஒரு ப்ராடக்ட் பண்ணாலும் அதோட வந்து ஒரு டைஜஷனுக்கு அந்த சீவலை கொண்டு போய் வச்சிடலாம். என்ன சீவல்னு கேட்குறீங்களா? முள்ளங்கியில் பண்ணலாம், நெல்லிக்காயில் பண்ணலாம், இப்படி எல்லாத்துலேயுமே நம்ம சீவல் பண்ணலாம். ஏன் வெத்தலையை கூட காய வச்சு வெத்தலையிலே நீங்கள் என்ன பண்ணிடலாம், பொடியாக்கி சீவல் பண்ணிடலாம். ஆனால் எப்படி பண்ணணுன்றதை நம்ம கற்றுக்கிட்டா மட்டும் போதும். இந்த காய்கறிகள் பழங்களில் வந்து நம்ம ஜாமு, ஜெல்லி, ஸ்குவாஷ் எல்லாமே பண்ணலாம் ஜீரோ ப்ரிசர்வேட்டிவோட. என்ன ஒன்று, கடையில் ஒரு ஸ்குவாஷை பண்ணாங்கன்னா 3 வருஷம் வச்சுக்கிறாங்க, நாம் பண்ணோன்னா 3 மாதம் வச்சுக்கலாம். தரமான வாழ்க்கை வாழணும்னா ரொம்ப நாள் வச்சுக்கின்னு சாப்பிட்ணுமா, கொஞ்ச நாள் நல்லா இருந்தாலும் பரவாயில்லன்னு சாப்பிட்ணுமான்றத உங்கள் கிட்டேருந்து வாங்கக்கூடிய வாடிக்கையாளரும் முடிவு பண்ணிக்கிட்டோம், விற்பனை பண்ணக்கூடிய நாமளும் முடிவு பண்ணிக்கலாம். தரமான உணவுகள் தான் தரமான வாழ்க்கைக்கு ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிஸ்னஸுங்க. சமைச்சு சாப்பிடக்கூட முடியல, சரிங்களா? டக்குன்னு ஒரு குழம்பு கிடச்சா நல்லாயிருக்கும், டக்குன்னு ஒரு சப்பாத்திக்கு ஒரு தொக்கு கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் இன்றைக்கி ஆசைப்படுறது. ஜீரோ ப்ரிசர்வேட்டிவில் 45 நாள் வரைக்கும் கெடவே கெடாது. ஏன்னா அந்த குழம்பு, அந்த வத்த குழம்பாக இருக்கட்டும், அல்லது புளிக்குழம்பாக இருக்கட்டும், வெந்தய குழம்பு, பாட்டி வைத்திய குழம்பு, பத்திய குழம்புகள், இது எல்லா வகையாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி தொக்குகள், அதில் வந்து நான்வெஜ் தொக்கு, ட்ரெடிஷ்னல் தொக்கு, ட்ரெடிஷ்னல் தொக்குன்னெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை தொக்குகள்லாம் இருக்குது, நான்வெஜ் தொக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அதில் சேர்க்கக்கூடிய நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், வெல்லம், சரிங்களா, புளி, இதுவே நேச்சுரலாக ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும் பொழுது நாம் எதற்கு அதில் ப்ரிசர்வேட்டிவ் கொட்டணுங்கிறது தான் என்னுடைய கேள்வியே. ஒரு பொருளை செஞ்சுட்டு ரொம்ப நாள் கெடாமல் வச்சுக்கின்னு சாப்பிட்றத விட ஒரு பொருள் இவ்வளோ நாள் தான் நல்லா இருக்கும், ஆனால் தரமாக இருக்கும் அப்படின்னும் பொழுது அதையே தொடர்ந்து நம்ம சாப்பிடும்பொழுது நாமளும் ஆரோக்கியமாக இருப்போம் இல்லையா? அதுதான் நம்மளோட கான்செப்ட்டு. சாதாரணமாக சொல்கிறாங்க, இவங்க என்ன குழம்பு விற்கிறவங்க தானே, இவங்க என்ன வந்து தொக்கு தானே செய்கிறாங்க அப்படிலாம் சொல்லிட்டு. ஆனால் அது வந்து மிகப்பெரிய வாழ்வாதாரமாக இருக்குது பெண்களுக்கு. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையை கொடுக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய 4-5 பேருக்கான சாப்பாடு ஜீவனமாக இருக்குது இந்த குழம்பு பிஸ்னஸ். நிறைய பெண்கள் ரொம்ப அற்புதமாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா உற்பத்தி செலவில் கட்டாயமாக 150லேருந்து 200% ஒரு ப்ராஃபிட் வருதுன்னா அது குழம்பு தொழிலும் தொக்கு தொழிலும் தாங்க. அடுத்து நாம் ஒரு 9வது பிஸ்னஸ் பார்க்க போகிறோம். இந்த 9வது பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலைல எழுந்தவுடனே ஒரு எனர்ஜியாக ஒரு டானிக் குடிச்சணும்னு நினச்சி நிறைய பேர் மால்ட்டுகள் குடிக்கிறோம் இல்லையா? ஆனால் அந்த மால்ட்டுகளில் எல்லாம் சுகர் தான் 80லேருந்து 85% இருக்குது. அப்போது காலைல குடித்தோன்னே எனர்ஜியாக இருக்கும், ஏன்னா அது சுகர் இல்லை. அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு எனர்ஜி கீழே இறங்கிடுமே. ஒரு பஞ்சு இருக்குது, தண்ணி ஊற்றுனே அப்படியே தண்ணி இருக்கா மாதிரி தோணும். அடுத்த நிமிஷம் பஞ்சிலேருந்து தண்ணியெல்லாம் கீழே போன மாதிரி தான் சுகர் போட்ட எல்லா மால்ட்டுகளும். அதனால கேபி ரெசிபீஸ் வகுப்புகளில் ஜீரோ சுகர் தான். அப்போ எல்லா மால்ட்டுமே, அது விமென்ஸ் வெல்னஸ் மால்ட்டாக இருக்கட்டும், கிட்ஸ்னுடைய பிரெயின் டெவலப்மெண்ட் மால்ட்டாக இருக்கும், டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி மால்ட்டாக இருக்கட்டும், அல்லது ஃபிட்னஸ் ஃப்ரீக்ஸ்னுடைய ப்ரோட்டீன் மால்ட்டாக இருக்கட்டும், எல்லா மால்ட்டுமே ஜீரோ சுகர் தான். இப்படி குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு அப்படின்னா 40 வகையான மால்ட்டுகள் வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டு வரோம். ட்ரெண்டிங் பிஸ்னஸ் தான் 10வது பிஸ்னஸை சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்குறீங்களா? எல்லாரும் காலைல எழுந்த உடனே லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கணும், ஜிஞ்சரை போட்டுக்கணும், ஹாட் வாட்டர் போட்டுக்கணும், குடிச்சிக்கணும் அப்படின்னு ஒரு டீமும், இன்னொரு டீம் பார்த்தீங்கன்னா நைட்டே நான் வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன், கருஞ்சீரகம் போட்டுக்கிறேன், வெந்தயம் போட்டுக்கிறேன், சோம்பு போட்டுக்கிறேன், இதெல்லாம் போட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு டீமும், இன்னும் நிறைய டீம் என்ன இருக்குன்னா, நான் நைட்டே வந்து உடம்பு குறைக்கணும், அதுக்காக கொள்ளெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கேன், அந்த தண்ணியை குடிக்கிறேன்னு பல டீமுகள் தெரியுது. தவறாக நினச்சிக்காதீங்க இப்படி சொல்கிறேன்ட்டு. என்னென்ன அளவுகள்னு கரெக்டாக தெரியாமல் சாப்பிடும்போது அது உடலுக்கு எவ்வளவு கெடுதி தெரியுங்களா? இதற்கு நாங்கள் டாக்ஸிகாலஜியில் நச்சியல்ல என்ன சொல்லுவோம்னா டீடாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது டாக்ஸின் என்பது நச்சு, அந்த உடம்புல இருக்கக்கூடிய நச்சானது டீடாக்ஸ், உடம்புலேருந்து வெளியேற்றுற வேலை தான் அது. ஆனால் எல்லாமே கரெக்டான ப்ரொப்போர்ஷன்ஸு, கரெக்டான ரேஷியோஸில் பண்ணும்பொழுது தான் அது டீடாக்ஸ் பண்ணும். இப்போ உடம்புல வந்து பார்த்திங்கன்னா லிவர் இருக்குன்னா லிவருக்கு மட்டும் டீடாக்ஸ் பண்ணலாம், சரிங்களா? லங்ஸ் இருக்குன்னா லங்ஸுக்கு மட்டும் டீடாக்ஸ் பண்ண முடியும் நம்மளால். இதை வந்து டாக்டர்ஸு டீடாக்ஸு அப்படின்னு சொல்லி அதை நம்ம பண்ணுறோம். அப்படி இல்லாமல் நம்ம அந்த காலத்து பண்டைய காலத்து முறையிலேயே சாதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரு கீரை சொல்கிறேன், மணத்தக்காளி கீரை. அந்த மணத்தக்காளி கீரையை எப்படி சூப்பு வச்சு சாப்பிட்டா லிவரை டீடாக்ஸ் பண்ணலான்னு ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. ஸோ கல்லீரல் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா, அப்போ அந்த கல்லீரல் பாதிப்புலேருந்தும் வெளியில் வந்துடுவாங்க. அல்ல அவங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, அந்த பழக்கத்துலேருந்து கல்லீரல் பாதிப்பு அடைஞ்சுனே இருக்கணும் போது மனைவி என்ன பண்ணாங்க, ஐயோ அவரை காப்பாற்றணுமே அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி ஒரு அதுவுமே ஒரு வகையான சூப்பு குழம்புகளாக கொடுப்பாங்க. அதெல்லாம் டீடாக்ஸ் தான். ஸோ அப்போ டீடாக்ஸுன்றதை நிறைய சரியாக புரிஞ்சிக்கும் பொழுது டீடாக்ஸை ப்ரீமிக்ஸஸாக தரலாம், டீடாக்ஸை பவுடர்களாக தண்ணியில் கலந்து குடிக்கலாம். ஸோ டீடாக்ஸுன்றதை எப்படி சூப்பாக வைக்கலாம் அப்படின்றது எல்லாமே முழுசாக புரிஞ்சுக்கலாம். டீடாக்ஸ் பண்ணும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் மட்டும் இல்லை, முகமே பொலிவாகிறதுக்கு கூட டீடாக்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ டீடாக்ஸையே ஒரு பிஸ்னஸாக பண்ண முடியுமானா உணவு தான் டீடாக்ஸு. அந்த உணவுகளை எப்படி தயார் பண்ணணும், எப்படி கொடுக்கணும், அதை எப்படி ஒரு வியாபாரமாக பண்ண முடியும்னு நினச்சிட்டோன்னா அவ்வளோதான். டீடாக்ஸ் பவுடர்ஸுன்றது உணவு தொழிலுக்குள்ளே ஒரு அங்கமாக வந்து போகுது. தரமான உணவுகளை சாப்பிட்ணும், தரமான உணவுகளை உற்பத்தி பண்ணி விற்பனையும் செய்யணும். ரொம்ப குறிப்பாக தரமான வாழ்க்கை இன்னைக்கு சூழ்நிலை வாழணும்னா பொருளாதார ரீதியாக நம்ம முன்னேறி போகணும். பொருளாதார ரீதியாக முன்னேறி போகிறதுக்கு வெறும் கணவரால் மட்டும் முடியலன்னு சிரமங்கள் இருக்கும்போது பெண்களும் தொழில் முனைவர் வரணும்னு ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய ஆண்களும் ஒரு பார்ட் டைமாக கூட ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் வரப்பிரசாதமாக கிடைக்கிறது தான் இந்த உணவு பிஸ்னஸ். ஏன்னா பலருக்கு நேரமே இல்லை, சமைக்க நேரம் இல்லை, சாப்பிட நேரம் இல்லை அப்படின்னும் பொழுது அந்த இடத்த ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை ஃபில் பண்ணுறது தான் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ். அது என்ன ப்ராடக்ட்டு என்ன பிஸ்னஸ்ன்னு நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு நாளில் 4லேருந்து 5 மணி நேரம் வெறும் குறைந்த அளவு 1000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் நம்பி தான் ஆகணும். 1 லட்சம் ரூபாயிலேருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் மினிமமாகவே ஏர்ன் பண்ண முடியும். அதுவே காலம் அதிகமாக அதிகமாக 1 வருடம் 2 வருடம் ஆக ஆக இந்த லட்சம் 2 லட்சம்ன்றது பெரிய தொகைகளாக அவர்களுக்கு மாறும். அதற்கு திட்டமிடுதல் அவங்க கற்றுக்கணும். ஸோ நம்மளுடைய வகுப்பில் only KB recipe success formula மட்டும் கையில் கொடுக்கறதில்ல, அதோடு சேர்த்து மார்க்கெட்டிங்கும் ஸ்கில் ட்ரைனிங்கும் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் நிலைத்த நீடித்த தன்மைன்னு சொல்லுவோம், சஸ்டைனபிலிட்டி அந்த கான்செப்ட். அதாவது இன்னைக்கு வந்து தண்ணி வருதேன்னு மொத்த தண்ணி நம்ம உறிஞ்சு எடுத்துட்டா அடுத்த தலைமுறைக்கு தண்ணி இல்லை இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு இன்னைக்கு வேலை செய்ய முடியும்னு சொல்லிட்டு இன்றைக்கே மசாலா பிஸ்னஸை பண்ணி இந்த ஒரு வாரத்திலே பண்ணி ஒரு வருஷத்துலேயே பண்ணி டயர்டாகிட்டு போயிடுறாங்க. அது பேர் பிஸ்னஸ் கிடையாது. பிஸ்னஸ் பண்ண வரமா அடுத்த 10 வருடம் அடுத்த 20 வருடம் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது, அப்படி பண்ணால் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுடைய உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், அவங்க குடும்பத்தையும் அவங்களால பார்த்துக்க முடியும். பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் தொழில் செய்ய வரும்பொழுது பிஸ்னஸ்ஸு லைஃபு பேலன்ஸ் பண்ணிக்கணும். அதையும் நம்ம ரொம்ப அருமையாக நம்மளுடைய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளில் சொல்லித்தரோம். 10 வகையான லாபம் தரக்கூடிய தொழில்களை பேசியிருக்கோம், நீங்கள் கேட்டிருக்கீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய சூழலுக்கு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமுக்கு, நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்வம் நிறைய இருக்கும், இன்ட்ரெஸ்ட் நல்லா இருக்கும். ஆனால் அவங்களோட உடல் ஒத்துழைக்குமா? அவங்களுக்கு அந்த பர்டிகுலர் ப்ராடக்டெல்லாம் மார்க்கெட் பண்ண முடியுமா? வெளியில் அலைஞ்சு திரிய முடியுமா? அப்படி இல்லை வீட்டில் இருந்தால் பண்ண முடியுமா? அப்போ எந்த தொழில் சரிப்பட்டு வரும்? எந்த தொழில் வந்து அவங்களுடைய வீட்டு சூழலுக்கு, அவங்களோட உடல் சூழ்நிலைக்கெல்லாம் ஒத்து வரும்னு பார்த்து தொழிலை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த தொழிலை பண்ண முடியும்.